வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு வாழ்க, குருவே வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி அன்பர்களே. நாம் ஒவ்வொரு மாதமும் ஒரு புதிய தியானத்தை கற்று அதை தொடர்ந்து ஏற்றி வர திட்டமிட்டு அதன்படி பிரணவ தவத்தை முதல் தவமாக எடுத்து மிக சிறப்பாக செய்து வருகின்றோம். இப்போ இந்த மாதம் இரண்டாவது மாதத்திற்கான ஒரு மிக அற்புதமான ஒரு தியானத்தை நாம் அறிந்து அதை ஆழ்ந்து நாம் இந்த மாதம் முழுக்க செய்ய இருக்கிறோம். சிறப்பு தியானங்கள் 12 தியானங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட இருந்தாலும் அது எல்லாவற்றினுடைய நோக்கமும் இன்னைக்கு நாம் புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய தவத்தினுடைய தன்மையில தான் இருக்குது. இந்த தவம் பார்த்திங்கன்னா அமைதி தவம், சாந்தி யோகம் என்று ஒன்று இருக்கிறது. சாந்தி என்றால் அமைதி தான். பட் அந்த தவத்திற்கும் இதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. எல்லா தவத்தினுடைய நிறைவுமே அமைதி தான் இல்லையா? எதற்காக தியானம் செய்கிறோம் அப்படின்னா நம் மனதை அமைதிப்படுத்துவதற்காகத்தான் தியானமே செய்கிறோம். அப்போ மன அமைதி தான் நம்முடைய குறிக்கோள். மன அமைதி தான் மனித வாழ்க்கையுடைய குறிக்கோளே. ஏன்னா அமைதியான மனம் முழு அமைதி பெறும்போது தன் மூலமான இறையோடு அது இணைந்து விடுகிறது. இப்போ இந்த அமைதி தவத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அமைதியை நாம் கவனிக்கிறோம். கவனித்தல் என்பது நம்முடைய இயல்பு. நீங்கள் பாருங்க, நம்ம சும்மாவே இருக்க மாட்டோம், ஏதோ ஒன்றை கவனிச்சுட்டு இருப்போம், யோசிச்சுட்டு இருப்போம். கவனித்தல் என்பது நம்முடைய இயல்பு. இந்த ஆன்மாவுடைய இயல்பே கவனித்தல் தான். அதை ஒரு மூச்சையோ உயிரையோ கவனிக்கிற பழக்கத்தை நாம் தவம் என்று சொல்லுகிறோம்.
ஏன்னா அது பஞ்சபூதங்களின் மேல் செல்லும் போது, நவகோள்களின் மேல் அந்த மனம் குவியும் போது, அதனுடைய கவனம் குவியும் போது அந்த பஞ்சபூத நவகிரக தவம் என்றும் பஞ்சேந்திர தவம் என்றும் பல்வேறு தவங்களை நாம் சொல்வோம். இந்த மனதிற்கு ஒரு தன்மை என்னன்னா, அது எதை நினைக்கிறதோ எதை உணர்கிறதோ அதுவாக மாறக்கூடிய தன்மை நம் மனதிற்கு இயல்பாக உண்டு. மகரிஷி ஒரு கவிதை சொல்லுவாங்களே, எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தாலும் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். அப்ப எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். அப்ப நீங்க எந்த பொருளை, எந்த செயலை, எந்த உயிரை, எந்த குணத்தை நீங்க அடிக்கடி நினைந்தாலும் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் உடலினிலும் அறிவினிலும் மாற்றம் காணும். இது இயல்பூக்க நியதி. அப்ப இந்த அமைதி தவத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னா, அமைதியை கவனிக்க போறோம். இதுதான் தவம். அமைதியை கவனிக்க போறோம். இதனால் வரைக்கும் நாம் ஒரு அசைவை கவனிக்கிறது அது கொஞ்சம் ஈஸி. பட் அசைவுக்கு மூலமா இருக்கிற அமைதியை கவனிப்பது என்பது கொஞ்சம் கஷ்டம். பட் பழகிட்டா ஈஸி தான். அதுக்கு சில நுட்பங்கள் இருக்குது. அந்த நுட்பங்களில் நீங்கள் செல்லும்போது ஈஸியாக அந்த அமைதி நிலைக்குள்ள நம்ம சென்றலாம். இப்போ அமைதி நிலை என்பது துரியாதீத நிலை தான் அமைதி நிலை. துரியாதீதத்திலே சிவகலத்திலே நாம் என்ன உணர்வை பெறுகிறோமோ அதுதான் பூரண அமைதி நிலை. அப்ப அந்த பூரண அமைதி நிலைக்கு மிக எளிமையாக நாம் செல்லக்கூடிய ஒரு தியானம் இந்த அமைதி தியானம். மிக அற்புதமான தியானம். அப்போ இந்த தியானத்தில் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, எப்பொழுதும் போல நம்ம தியானம் செய்கிறோம். இட தூய்மை, அருளாற்றல் பாய்ச்சுதல், அருள் காப்பு, அன்னை தந்தை ஆசான் வணக்கம், தவம், அமைதி தவம் என்று சொல்லிவிட்டு நாம் முதலிலே நம்முடைய உடலை கவனிக்கிறோம். உச்சி முதல் பாதம் வரை நமது உடலையே கூர்ந்து கவனிக்கிறோம். தியானத்திலே இந்த உடல் எப்படி இருக்கும்னா அசைவற்று இருக்கும். சரி, ஒரு சின்ன அசைவு கூட இல்லாமல் முழு கவனத்தையும் உயிர் மேலோ அல்லது உயிரின் மையத்தில் இருக்கிற மெய்ப்பொருளின் மேலோ வைத்து நம்ம கவனிக்கிறோம். அப்ப இந்த கவனம் நாம் தியானத்தில் பண்றத நம்ம உடல் மேல திருப்புறோம். அசைவற்று அமர்ந்திருக்கிற நம்ம உடலையே நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம். ஒரு கல் சிலை போல அசைவற்று அமர்ந்திருக்கும் உடல், இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். பஞ்சேந்திரிய தவத்திலே உடலின் மேல் தவம் பண்றோம்ல, சேம் அதே மெத்தேடு தான், புதுசாக ஒன்றும் நான் சொல்லலை. பஞ்சேந்திரிய தவத்திலே தோல் உச்சி முதல் பாதம் வரை ஒரு தோல் ஒரு போர்வை போல போர்த்தப்பட்டுள்ளது, சரிங்களா? அந்த தோளின் மேல் மனம் செலுத்தி தவம் ஏற்றுவோம் சொல்றோம்ல, அதே கான்செப்ட் தான். அப்படியே நம்ம உடலையே நம்ம கவனிக்கிறோம் சிறிது நேரம். இது ரொம்ப முக்கியமான கண்டிஷன். நீங்கள் அப்போ தவம் தொடங்குறப்ப பெருசாக உடம்பு அசைவு இருக்காது. பட் அதில் முக்கியமான கண்டிஷன், அதில் அசைவு இல்லாமல் இருக்கணும். ஒரு சிலை எப்படி இருக்கிறதோ, ஒரு கற்சிலை அங்கே வச்சிருக்கீங்க, அது எப்படி இருக்கும்? சும்மா அசைவற்று அப்படியே செல்லம், ஒருத்தர் சில மாதிரி நிற்கிறான்னு சொல்றீங்க, ஒரு துளி அசைவு இல்லாமல் சிலை என்ன பண்ணாது, அசையாது இல்லை. அது போல நம்ம உடல் சிறு அசைவு கூட இல்லாம அசைவற்ற உடலை கூர்ந்து கவனிக்கிறோம். சும்மா கவனிக்கல, கூர்ந்து கவனிக்கிறோம். இப்போ மனம் எதை நினைக்கிறதோ அதுவாக மாறும் இல்லையா? இப்போ அசைவற்ற உடலை கவனிக்க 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 எந்த அளவுக்கு நம்ம ஆழ்ந்து கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு மனசும் என்ன ஆகாது, அசைவற்ற நிலைக்கு செல்லும். அசைந்து கொண்டிருக்கிற மனது அசைவற்ற நிலைக்கு அப்படியே வரும். இதை நீங்க இயல்பா உணரலாம், உணரணும். இந்த தவம் ரொம்ப ரொம்ப எளிமையான தவம், எல்லாருக்கும் சித்தியாகக்கூடிய தவம். இன்னும் புதிதாக வந்திருக்கிற அன்பர்கள் கூட இந்த தவத்தை ஈஸியாக என்ன பண்ண முடியும், பிக்கப் பண்ணி கொண்டு போக முடியும். நான் மறுபடியும் சொல்றேன், இது துரியாதீதத்திற்கு இணையான ஒரு தவம், சரிங்களா? துரியாதீதத்தில் என்ன நடக்குதோ அதுவே இந்த தியானத்திலையும் நிகழும். அப்ப நம்ம உடலையே கவனிக்கிறோம், உடல் அசைவற்று இருக்குது. அசைவற்ற உடலை நம்ம கவனிக்க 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 மனசு எது கூட சேருதோ அதுவாக மாறும்ல. மனமும் அசைவற்ற தன்மைக்கு போயிடும், இயல்பா போயிடும். இதுதான் இதில் இருக்கிற சூட்சுமம். மனமும் அசைவற்ற தன்மைக்கு இயல்பாக சென்றுவிடும்.
சரிங்களா? இப்போ மன அசைவற்ற தன்மைக்கு போயிடுச்சுன்னா என்ன ஆயிடுச்சுன்னு அர்த்தம்? அலைகின்ற மனம் நிலையாகி விட்டது. அப்போ மனம் அலைஞ்சிட்டு இருக்கிறதுலேருந்து அமைதி நிலைக்கு தானாக சென்று விட்டது. சரிங்களா? இதில் ஒரு 2 டெக்னிக் நான் சேர்த்து சொல்லித்தரேன். நீங்கள் அது தேவைன்னா பயன்படுத்துங்க, ரெகுலராக பயன்படுத்தணும்னு கட்டாயம் அல்ல. இது நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்ணை மூடி உங்கள் உடலை கவனித்த உடனேயே மனசு அமைதிக்கு போயிடும். பட் ஆரம்பத்தில் ஒரு சிலருக்கு இந்த மெத்தட் செட் ஆகாது, மனம் அலைந்து கொண்டே இருக்கும். அவங்களுக்கு ஒரு 2 டெக்னிக் சொல்லித்தரேன். ஒன்று, உங்கள் மனசு ரொம்ப அலைஞ்சதுன்னா உங்கள் சுவாசத்தை கவனிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. உடலை கவனிக்கணும், அதே நேரத்தில் உங்கள் சுவாசத்தையும் கவனிக்கணும். அசையாத உடல், அதில் அசைந்து கொண்டிருக்கிற சுவாசம் இழுத்து விடக்கூடாது. இந்த சுவாசத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? Just watch. அப்போ இந்த மூச்சு என்ன ஆகிட்டே இருக்கும், உள்ளேயும் வெளியேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கும். உடலில் ஒரு சிறு அசைவு மட்டும் இந்த மூச்சு குழாய் இருக்கிற இடத்துல இருக்கும், மற்ற இடம் கம்முன்னு இருக்கும். அப்போ இந்த அசைவை நீங்கள் கவனிக்க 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 என்ன ஆகும்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இந்த மூச்சினுடைய வேகம் குறைந்து அது அசைவற்ற தன்மைக்கு போகும். இது ஒரு மெத்தட். இது நீங்கள் சிறிது நேரம் அந்த உடலையே கவனித்து கூடவே நம்ம மூச்சினுடைய ஓட்டத்தையும் அப்படியே என்ன பண்ணணும், கவனிக்கணும். இன்னொரு டெக்னிக் என்னன்னா, இப்போ இயற்கையில் நம்மை சுற்றி பல்வேறு ஒலிகள் ஓசைகள் கேட்டுக்கொண்டே இருக்கு. இப்போ கூட கேளுங்களேன், கண்ணை மூடுங்க ஒரு நிமிஷம். கண்ணை மூடி அப்படியே உங்களை சுற்றி எழுகிற ஓசைகளை எல்லாம் கேளுங்க. ஒரு ஃபேன் சவுண்டிலிருந்து, ஒரு காற்றினுடைய ஓசையிலிருந்து, ஒரு இயற்கை பறவைகளுடைய ஓசையிலிருந்து, ஒரு உயிர்களுடைய ஓசை, மனிதர்களுடைய ஓசை, பொருட்களுடைய ஓசை, நம்மை சுற்றி எத்தனை ஓசைகள் எழுந்து கொண்டிருக்கிறதுன்னு பாருங்க. இன்னும் மனம் விரியட்டும், நல்லா விரிந்து வாங்க. நீங்கள் விரிந்து நிற்கிற அளவுக்கு இருக்கிற ஓசைகளை கூர்ந்து கவனிங்க.
இப்படியே கவனிச்சிங்கன்னா மனம் விரிந்து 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 செல்லும். இந்த மன அமைதிக்கு ரெண்டு நுட்பம். ஒன்று ஒடுங்கி ஒடுங்கி செல்றது, இன்னொன்று விரிந்து விரிந்து செல்வது. உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு? மனம் விரிந்து செல்ல செல்ல பல்வேறு ஓசைகள் தோன்றி மறைவதை உங்களால் உணர முடியும். பல ஓசைகள் நம்மை சுற்றி, இந்த பறவைகளுடைய சப்தங்கள், பூச்சிகளுடைய ரீங்காரங்கள், காற்றினுடைய இசை என்று பல்வேறு சப்தங்கள் வந்துட்டே இருக்கு. நமக்கு அது கவனம் செலுத்துறதில்லை, நம்ம காதுக்குள்ளே போகிறதில்லை. பட் நீங்கள் அமைதியாக இருந்து மனதை விரிச்சிங்க அப்படின்னா மனம் விரிய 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 அது அமைதி நிலைக்கு போகும். இது மனதோட இயல்பு. மனம் எந்த அளவுக்கு விரியுதோ அந்த அளவுக்கு அது அமைதி நிலைக்கு போகும். அப்போ இந்த மாதிரி சுற்றி எழுகிற ஓசைகளை நீங்கள் கூர்ந்து கவனிச்சா, கூர்ந்து கவனிக்கணும். அந்த கூர்ந்து கவனத்துக்காகத்தான் இந்த டெக்னிக்ஸ் இது. இப்போ கவனம் நமக்கு அமைதியில் இருந்துருச்சுன்னா இந்த டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது இல்லை. மூச்சை கவனிக்கிறதோ வெளியில் இருக்கிற ஒரு ஓசை கவனிப்பதோ தேவையில்லை. பட் ஆரம்பத்தில் நீங்கள் செய்யும்போது மனதை நல்லா விரித்து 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 அங்கே எழுகின்ற, உங்களை சுற்றி எழுகிற எல்லா ஓசைகளையும் கூர்ந்து நீங்கள் கவனிக்கும்போது உங்கள் மனம் விரிவு கிடைக்கிறது. அப்போ அந்த மன விரிவு கிடைக்கும் போது மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்கிறது. இப்போ மூன்றினுடைய நோக்கமும் ஒன்று தான், மன அமைதி தான். உடலை கவனிச்சா மன அமைதி, அதில் முடியலைன்னா மூச்சை கவனித்து மன அமைதி, அதிலே முடியலைன்னா நம்மை சுற்றி எழுகின்ற ஓசைகளை நாம் கூர்ந்து கவனிக்கும் போது, அது நீங்கள் பண்ணுறப்ப தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும். அந்த சப்த அலைகள் இயற்கையில் தானாக தோன்றி தானாக மறையும். கவனிச்சு பாருங்க. ஒரு குயில் சத்தம் போடுதுன்னா அந்த இயற்கையில் அந்த சப்தம் தோன்றி அப்படியே தானாக கரையும், மறையும். அப்ப இந்த பேருண்மையை புரிந்து கொள்ளணும். அப்ப அமைதி தியானத்தில் இதுதான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம உடலை கவனித்து அப்படியே அமைதி நிலைக்கு போயிடுவீங்க. நீங்க கொஞ்ச நாள் தான் இந்த மூச்சு சுத்தி எழுகின்ற இயற்கையினுடைய ஓசைகள் இது எல்லாம் நம்ம கவனிச்சு நம்ம மனதை விரிவுபடுத்தி இல்லை மனதை நுட்பப்படுத்தி நம்ம அமைதி நிலைக்கு கொண்டு வர்றோம். பட் ரெகுலராக செய்ய செய்ய உங்கள் உடலை கவனித்த உடனே அது அமைதி நிலைக்கு போயிடும், ரொம்ப ஈஸியாக போயிடும்.
அமைதி நிலை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் அதில் சிந்திச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளேயும் அமைதி இருக்கிறது உணரலாம், உங்களுக்கு வெளியே எல்லா இடத்துலையும் அமைதி இருக்கிறது உணரலாம். ஏன் அந்த பிரபஞ்சம் முழுக்க அதையும் கடந்து அந்த அமைதி இருக்கிறது உணரலாம். அப்படி சிறிது நேரம் நீங்கள் அமைதியாக இருக்க இருக்க அந்த அமைதிக்குள்ளே நிறைய லேயர்ஸ் இருக்கு. ஒரே அமைதி இல்லை, ஒரு அமைதி, ஆழ்ந்த அமைதி, மயான அமைதி அப்படின்லாம் சொல்கிறோம்ல. இப்போ அமைதிக்குள்ளே நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு. அந்த ஸ்டேஜஸ்க்குள்ளே நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ இந்த அமைதிக்கு இப்படியே நம்ம அமைதியாக இருக்கிறோம். இந்த அமைதிக்கு எல்லை இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த அமைதிக்கு எல்லையே இல்லைங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம ஒவ்வொருத்தருடைய ஆன்மாவுக்கும் அறிவுக்கும் தெரியும். ஏன்னா அதுதான் அப்படி இருக்குது. சரியா? அப்போ அந்த அமைதிக்கு எல்லை உண்டா அப்படின்னு கேட்டால் அதுக்கு எல்லை இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த அமைதி மேலே தவம் பண்ணுறீங்க, அப்படியே மனசை விரித்து விரித்து இதுக்கு எல்லை இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லையே இல்லாத பெருவெளியே அமைதியாக இருக்கிறத உணரணும். பாருங்க, ரொம்ப ஒரு simple technique, but very powerful technique. உடலை கவனிக்கிறோம், மனதை அமைதிப்படுத்துகிறோம், உடலை அமைதிப்படுத்துகிறோம், உடல் மூலமாக மனதை அமைதிப்படுத்துகிறோம். அமைதிப்படுத்தின மனம் எல்லையற்ற தூய வெளியாக இருக்கிற அந்த அமைதியோடு இணைந்து வித்தின் செகண்ட்ல இது நடந்து. அப்போ அமைதிக்கு எல்லை உண்டா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லையற்ற வெளியாக அந்த அமைதி இருப்பதை உணரலாம். அதனாலதான் ஜீசஸ் அந்த இடத்துல சொல்றாரு, இறைவன் அமைதியில் உறைகிறான், இறைவன் அமைதியில் உறைகிறான். அதனால அந்த அமைதிக்குள்ள எந்த அளவுக்கு நம்மால் ஆழமாக செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு செல்லணும், ஆசிரியர்கள் குறிப்பாக. ஏன்னா அமைதிக்குள்ளதான் அத்துணை ரகசியங்களும் அடங்கி இருக்கிறது. சரிங்களா? அது ஒன்றுமில்லாதது போல் தெரியும், பட் எல்லா ரகசியத்திற்கும் மூல ரகசியம் அங்கதான் அடங்கியிருக்கு. அப்ப அந்த அமைதியை நாம் உணர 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 எதை நாம் நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். தொடர்ந்து நாம் அந்த அமைதியில இருக்க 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 அந்த அமைதியினுடைய தன்மை நம்முடையதாக மாறும். ஏன் அந்த அமைதியாக இருக்கிறது யாரு? சாட்சாத் இறைநிலை தான் அமைதியாக இருக்கிறது. சுத்த வெளியில் நம்ம படிச்சிருக்கோம், அந்த சிவக்களம் என்பது அசைவற்றது, இயக்கமற்றது, அமைதியானது, மௌனமானது.
அப்போ அந்த நிலைக்கு நாம் சென்று விட முடியும். அப்போ அந்த இறைத்தன்மை உணர்ந்தால் என்னவெல்லாம் நன்மை வருமோ அது அத்தனை நன்மையும் இந்த அமைதி தியானத்திலே வரும். துரியாதீத தவத்தினுடைய ஒரு வேற ஃபார்மேட் இது, அவ்வளோதான். இதுக்கு தனியாக பயன்கள் நீங்கள் விளக்க வேண்டாம். துரியாதீதத்தினுடைய பயன்கள் அனைத்தும் அமைதி தவத்துக்கு வரும். இதில் நான் ஒரு நுட்பத்தை பயன்படுத்துகிறேன், அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பயன்படுத்துங்க. இதுதான் அமைதி தவம், இப்படித்தான். அப்போ சிறிது நேரம் உடலை கவனிக்கிறோம். நல்ல மனம் ஒருநிலைப்பட்டதுக்கப்புறம் இந்த உடலிலிருந்து அந்த அமைதியான மனம் விரிந்து விரிந்து எல்லையற்ற நிலையில் இருக்கிறத உணர்றோம். அந்த அமைதியை உணர்றோம். இன்னும் ஆழ்ந்து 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 அந்த அமைதிக்குள்ளே சென்று மூலத்திலே அந்த அமைதியை நாம் உணரும் போது கிடைக்கிற இன்பத்திற்கு பேர் பேரின்பம், பேரானந்தம். இப்போ இது நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மார்கழி மாதம் 30 நாள் மௌனம் இருக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு முதல் முறையாக ஒரு இடத்துல போய் முழுசாக 30 நாள் அவங்கள்ட்ட சொல்லிட்டு, அது ஒரு பெரிய ஆசிரமம், நான் பழைய யூடியூப்லாம் போட்டிருப்பேன், பழைய நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். அங்கே போய் இருக்கும்போது எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ரகசியம் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற விஷயந்தான். அப்போது எனக்குள்ள ஒரு வாசகம் தோன்றியது. எப்படி கீதையில் எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது என்பது போல அந்த தியானம் ஏற்ற ஏற்ற எனக்குள் ஒரு வாசகம் தோன்றியது. என்ன? நான் அமைதியாக இருக்கின்றேன். இந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய பலன் இருக்கிறது. அது குறிப்பாக தவத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா அது வேற லெவலில் வேலை செய்யும். நான் அமைதியாக இருக்கின்றேன், நான் அமைதியாகவே இருக்கின்றேன். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் அமைதியாக இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கும் நான் அமைதியாகவே இருக்கின்றேன்னா என்ன? அமைதி வேற, நான் வேற அல்ல என்ற நிலையில் நான் இருக்கிறேன். நான் அமைதியாகவே இருக்கின்றேன். இன்னும் ஒரு படி மேலே போய் சிந்திச்சோம் அப்படின்னா அமைதியே நானாக இருக்கிறது. ஏன்னா நான் இங்கே வந்திருப்பேனா முதல்ல அமைதி வந்திருக்குமானா, அமைதி தான் எப்பவுமே பர்மனன்ட், நிலை பெற்ற தன்மை. அது நான் அமைதியாக இருக்கின்றேன், நான் அமைதியாகவே இருக்கின்றேன். இன்னொன்று, அமைதியே நானாக இருக்கின்றது. அதை முதல்ல புரியணும். அப்பதான் ஈகோ இல்லாத ஸ்டேட்டுக்கு நம்ம போவோம். இந்த வாசகங்கள்லாம் அந்த தவத்தில் பயன்படுத்தி இருப்போம். இது ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு வாசகமாக இருக்குது. நீங்கள் அதைய ஃபீல் பண்ணி பண்ணும்போது தெரியும். இன்னும் அடுத்த கட்டம் ஃபைனலாக இறைவனே, இறைநிலையே அமைதியாகும், அமைதியே நாமாகவும் இருக்கின்றது அப்படின்னா புரியுது உங்களுக்கு? இறையாற்றல் எப்படி இருக்கு? அமைதியா இருக்குது. அப்போ அமைதியா இருக்கிறது எது? இறைதான். அப்போ அதுதான் நானாகவும் இருக்கிறது என்ற ஒரு ஆழ்ந்த உண்மையை நீங்க மனதிற்குள் வைத்து சிந்திக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். நான் சொன்னது வார்த்தை அல்ல, இந்த தவத்திலே நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். நீங்க தவம் பண்றப்ப இந்த வார்த்தைகளை சொல்லி பாருங்க, உங்ககிட்ட எவ்வளவு மாற்றம் வரும்னு பாருங்க. சரி சரி. அப்ப இந்த 4 விஷயத்தை ஆழமா வைத்துக்கொண்டு இறைநிலையே அமைதியாகவும் அமைதியே நானாகவும் இருக்கிறேன் என்ற உணர்வுக்கு நீங்க வந்துடணும். சரிங்களா? அந்த நிலையில தான் நமக்கு இறை உணர்வுக்கான துவக்கம் நிகழுது. இன்னும் அந்த இறைவனே நானாக இருக்கின்றேன் அப்படின்னு புரிஞ்சுது இல்லையா? அதுக்கப்புறம் நமக்குள்ள நாம பயணிக்கக்கூடிய தன்மை வேற மாதிரி இருக்கும். அப்ப அந்த பயணித்தலிலே நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா ரகசியத்தையும் அது சொல்லிடும். சரி சரி. அப்போ இந்த அமைதி தவம் என்பது மிக மிக அற்புதமான தவம். இன்னும் சொல்ல போனோம்னா அது மிக மிக எளிமையான தவமும் கூட. நீங்க அடிக்கடி அடிக்கடி இந்த தவத்தை பண்ணலாம். இப்போ ஒரு ஸ்பீச் நடந்துட்டு இருக்கு, 2 நிமிஷம் கேப், கண்ணை மூடி அப்படியே உங்க உடலை கவனி. இது சாதாரண விஷயம் அல்ல, இது மிகப்பெரிய நுட்பம், மிகப்பெரிய நுட்பம், மிகச்சிறந்த நுட்பமும் கூட. இதை நீங்கள் நல்லா பயன்படுத்தினா நல்லா சக்ஸஸ் ஆகலாம் தவத்தில், நல்ல அவேர்னஸ் கிடைக்கும். இது ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் பண்ணுறதல்ல, இதை திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த அமைதி நிலையை அடிக்கடி அடிக்கடி தக்க வைக்கணும். எவ்வளோ நேரம் பண்ணலாம்? அடிக்கடி அரை மணி நேரம் பண்ண முடியாது, ஒரு நிமிடம் செய்யுங்க இந்த அமைதி தவத்தை. கண்ணை மூடி இப்போ ஒரு நிமிஷம் செய்யலாமா? அப்படியே கண்ணை மூடுங்க. எல்லாரும் இருந்த நிலையில் அப்படியே கண்ணை மூடு. அப்படியே உங்க சுற்றில் இருக்கிற அந்த அமைதி அப்படியே கவனிங்க.
ஸ்டில்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அசைவற்ற நிலை. அவ்வளோதான். என்ன பண்ணீங்க? அமைதியை கவனிச்சு, அமைதியாக கவனிச்சு, அமைதியாகவே மாறிவிட்டோம். இப்படி நம்ம தொடர்ந்து செய்துட்டு வர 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 என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மனம் இயல்பாகவே அமைதித்தன்மைக்குள்ள பயணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சு அமைதி நிலையை உருவாக்குறதுக்கு ஆரம்பிச்சு. இதுதான் ஆன்மீகத்தினுடைய வெற்றிக்கு அடிப்படையான தேவை. அப்போ நம்ம மனோசக்தியை நம்ம பயன்படுத்துகிறோம், அதை பயன்படுத்தி அமைதி உணர்வை பெறுகிறோம். மனம் எதை நினைக்கிறதோ அதுவாக மாறுறதுக்கு ஆரம்பிச்சிது. அப்போ இறைவனுடைய தன்மை நம்மகிட்ட இயல்பாகவே அற்புதமாக வந்துடும். அப்போ இதைத்தான் அமைதி தவத்தில் நம்ம பண்ண போகிறோம். நிறைவு எப்பொழுதும் போல உடலை கவனிக்கிறோம். உடலை கவனிக்கும் போது இப்போ எல்லையற்ற அளவில் இருப்பீங்க. அமைதியை நீங்கள் நல்லா கவனித்து கவனித்து பார்த்தீங்கன்னா நாம் அந்த பிரபஞ்சம் தாண்டி சுத்தவெளியோட மெர்ஜாயிருப்போம். அமைதியோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு அது சிவகல தவம். அப்புறம் அங்கிருந்து நம்மளை மெதுவாக அப்படியே ஒடுக்கி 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 நாமளே நம்ம உடலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இப்படி நீங்கள் கொண்டு வரும்போது ஒரு பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ள அபரிமிதமாக பாயறதை உங்களால் உணர முடியும். நல்லா கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா, இல்லை அங்கேயும் போய் ஏனோதானோன்னு இருந்தோம் அப்படின்னா அந்த விளைவை நம்மால் அனுபவிக்க முடியாது. சரி, அந்த விதத்தில் அமைதி தவம் நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரம். அதை நல்லா நம்ம பயன்படுத்திக்கணும். சரிங்களா? மீண்டும் சொல்கிறேன், அது காலை மாலை மதியம் மட்டும் இல்லாமல் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் கண்ணை மூடி அப்படியே அமைதியாக உடலையே கவனி. சரி, அமைதிக்குள்ளே எளிமையாக நம்ம பயணிக்க முடியும். தவம் நிறைவு உடலுக்குள்ளே கவனித்து உடலுக்குள்ள ஆற்றலை ஈர்த்து எப்பொழுதும் போல தவத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இதில் முக்கியமான எனக்கு தெரிஞ்ச சிந்தனைன்னா, அந்த அமைதிக்குள்ளே நீங்கள் எவ்வளோ நேரம் நிற்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம்.
அந்த அமைதிக்குள்ளே நின்று ஆழ்ந்து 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 போகும். அமைதியில் நிறைய லேயர்ஸ் இருக்கு, சரிங்களா? அது ரொம்ப டீப் லெவலுக்கு நம்ம போகணும். அது போகிறது தான் ஞானம் என்று நம்ம சொல்கிறோம், முக்தி என்று சொல்கிறோம். அப்போ அந்த நிலையை அடைவதற்கு இந்த தவம் நமக்கு ரொம்ப உதவும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தவம் நல்லா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மன அமைதி கிடைக்கும், மனம் விரிவடையும், பிரபஞ்சத்தோட இணைப்பு பெறும், இறைவனோடு இணைப்பு பெறும், கர்ம வினைகளை எல்லாம் கழித்து கொள்ளலாம். துரியாதீதத்திலே என்னவெல்லாம் தவத்திலே பயன் இருக்கிறதோ அத்தனை தவ பலனும் இந்த தவத்திற்கும் உண்டு. சரிங்களா? இது வந்து டெய்லியுமே நம்ம வந்து செய்யணும். அதைய சிறப்பாக நம்ம பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே போதும். இது இந்த அளவுக்கு இந்த தவத்தோட விளக்கம். தவம் எப்பொழுதும் போல தவம் நடத்துகிறப்ப உங்களுக்கு நல்லா புரியும், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் பண்ணிகிட்டே வர வர ரொம்ப எல்லா தவத்தினோட நிறைவு இதுக்குள்ளதான் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. அவங்க நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அமைதி நிலைக்கு போகிறக்கு ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? சரி, அந்த தவத்தை நம்ம அடுத்த வகுப்பிலிருந்து நம்ம சிறப்பாக பண்ணுவோம். சரி, இப்போ உங்களுக்கு எல்லாம் ஒரு முக்கியமான ஒரு செயல் சொல்லணும். ஒரே நிமிடம்.